அவங்கெல்லாம் வந்து ரொம்ப புலங்காகிதம் அடைஞ்சு, இவ்வளவு பெரிய ஆள் எங்களுக்கு டீ சர்வ் பண்ணார் சார், அவரே அவரே எங்களை உபசரிச்சாரு, வேற யாரையும் வச்சுக்கல. இப்ப சாதாரணமா ஒரு அவர் அவர் லெவல்ல இருக்கிறவங்கன்னா கூடவே எடுபிடிகள் நிறைய பேர் இருப்பாங்க, வந்தவங்களெல்லாம் அவங்க தான் கவனிப்பாங்க. ஆனா இவர் வந்து நமக்கு ஆரம்பத்துல இருந்தே நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணி, is a good listener, simple man, ரொம்ப மனிதாபிமானம் உள்ள ஆளு அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். அதை ஒவ்வொருத்தரும் இப்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க பாருங்க, அது பொது வெளியில இப்ப வருது. ஆஹ் அதாவது அந்த விவசாயிகள் குழுவுக்கு தலைமையேற்று போயிருந்தாரு அவரு, நம்ம சுப்பிரமணியன் நினைக்கிறேன் அவரு. அவரு ரொம்ப மெய் மறந்து பேசுறாரு. இது மாதிரி நாங்க எதிர்பார்க்கல, அவர் வந்து எங்களுக்கு உறுதி அளிச்சிருக்காரு, இறுதி வரை இந்த அமைப்பு, இந்த விமான நிலையம் பரந்தூர்ல ஏற்படுவதை எதிர்த்து எல்லா விதமான போராட்டத்தில் நான் உங்க பின்னால நிற்பேன், இன்க்ளூடிங் சட்ட போராட்டம் சொல்லியிருக்காரு. அவரை நாங்க நம்புறோம், அவர் எங்க கூட உறுதியா இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் அவர் என்ன எந்த அளவுக்கு சொன்னார்னா, இந்த போராட்டம் பல வருஷமா நடந்துட்டு இருந்தாலும் அதை விஜய் வருவதற்கு முன், விஜய் வருவதற்கு பின்னு தான் பிரிச்சு பார்க்கணும். ஏன்னா விஜய் வந்ததுக்கு அப்புறம் தான் பரந்தூர்ல எங்களெல்லாம் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் எங்க போராட்டம் என்பது ஒரு அகில இந்திய அளவுல ஒரு பேசப்படும் பொருளாக, அகில இந்திய அளவிலே மீடியாஸ் வந்து விவாதிக்கிற ஒரு பொருளா மாறிச்சுன்னு ரொம்ப புலங்காகிதம் அடைந்து பேசுனாங்க. அதெல்லாம் ரொம்ப இயற்கையாகவே ஜனங்க வந்து போலியாலாம் பேசல, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க, திருப்தி அடைஞ்சிருக்காங்க, நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி விஜய் மேல வச்சிட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரிஞ்சது. அதே போல வணக்கம்.
சார் வணக்கம். தவெக தலைவர் விஜய் வந்து அரசியல் கட்சியை தொடங்குனதுல இருந்து யாரையும் சந்திக்க மாட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நேத்து பரந்தூர் போராட்ட குழுவையும் சந்திச்சிருக்காரு, ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகளையும் சந்திச்சு பேசியிருக்காரு. முழு நேர அரசியலுக்கு வந்துட்டாரு விஜய். இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பாங்க. அதாவது இந்த ஜனநாயகனுடைய அவருடைய ரோல் படப்பிடிப்புல அவர் முடிச்சுட்டு வந்து ஒரு வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதனால அதுக்கப்புறம் முழு நேர அரசியல் தான். இப்ப ஏற்கனவே மூணு அந்த கல்வி விருது வழங்கும் விழா முடிஞ்சது. நாளைக்கு நாலாவதா, முதல்ல மூணு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க போல இருக்கு. இப்ப நாலாவது நாளைக்கு அதே இடத்துல நடக்க போகுது, பதினஞ்சு. அநேகமா அதுக்கப்புறம் வந்து அதிரடியாக அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா, நேத்து நீங்க சொன்ன மாதிரி நானும் அதை பார்த்தேன். அந்த பரந்தூர்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் ஏர்போர்ட் அமைவதை எதிர்க்கிற அந்த எதிர்ப்பு குழுவினுடைய நிர்வாகிகள், தலைவர்கள், அந்த விவசாயிகள்லாம் நேற்று வந்து அவரை சந்திச்சுட்டு போனது மட்டும் இல்லை, நன்றி தெரிவிக்க வந்தோன்னு சொல்றாங்க, இப்பதான் டைம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா போயிட்டு வந்தவங்க முகங்களை நான் பார்த்தேன். I read their faces.
அவங்கெல்லாம் வந்து ரொம்ப புலங்காகிதம் அடைஞ்சு, இவ்வளவு பெரிய ஆள் எங்களுக்கு டீ சர்வ் பண்ணார் சார், அவரே அவரே எங்களை உபசரிச்சாரு, வேற யாரையும் வச்சுக்கல. இப்ப சாதாரணமா ஒரு அவர் அவர் லெவல்ல இருக்கிறவங்கன்னா கூடவே எடுபிடிகள் நிறைய பேர் இருப்பாங்க, வந்தவங்களெல்லாம் அவங்க தான் கவனிப்பாங்க. ஆனா இவர் வந்து நமக்கு ஆரம்பத்துல இருந்தே நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணி, is a good listener, simple man, ரொம்ப மனிதாபிமானம் உள்ள ஆளு அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். அதை ஒவ்வொருத்தரும் இப்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க பாருங்க, அது பொது வெளியில இப்ப வருது. ஆஹ் அதாவது அந்த விவசாயிகள் குழுவுக்கு தலைமையேற்று போயிருந்தாரு அவரு, நம்ம சுப்பிரமணியன் நினைக்கிறேன் அவரு. அவரு ரொம்ப மெய் மறந்து பேசுறாரு, இது மாதிரி நாங்க எதிர்பார்க்கல, அவர் வந்து எங்களுக்கு உறுதி அளிச்சிருக்காரு, இறுதி வரை இந்த அமைப்பு, இந்த விமான நிலையம் பரந்தூர்ல ஏற்படுவதை எதிர்த்து எல்லா விதமான போராட்டத்தில் நான் உங்க பின்னால நிற்பேன், இன்க்ளூடிங் சட்ட போராட்டம் சொல்லியிருக்காரு. அவரை நாங்க நம்புறோம், அவர் எங்க கூட உறுதியா இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் அவர் என்ன எந்த அளவுக்கு சொன்னார்னா, இந்த போராட்டம் பல வருஷமா நடந்துட்டு இருந்தாலும் அதை விஜய் வருவதற்கு முன் விஜய் வருவதற்கு பின்னுன்னு தான் பிரிச்சு பார்க்கணும். ஏன்னா விஜய் வந்ததுக்கு அப்புறம் தான் பரந்தூர்ல எங்களெல்லாம் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் எங்க போராட்டம் என்பது ஒரு அகில இந்திய அளவுல ஒரு பேசப்படும் பொருளாக, அகில இந்திய அளவில மீடியாஸ் வந்து விவாதிக்கிற ஒரு பொருளா மாறிச்சுன்னு ரொம்ப புலங்காகிதம் அடைந்து பேசுனாங்க. அதெல்லாம் ரொம்ப இயற்கையாகவே ஜனங்க வந்து போலியாலாம் பேசல, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க, திருப்தி அடைஞ்சிருக்காங்க, நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி விஜய் மேல வச்சிட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரிஞ்சது. அதே போல இந்த நம்முடைய ஜாக்டோ ஜியோ அதனுடைய மாநில அரசு ஊழியர்கள், அப்புறம் டீச்சர்ஸ், அதனுடைய கோஆர்டினேஷன், அது ஒருங்கிணைந்த teachers association unions, government employees unions and association எல்லாம் சேர்ந்த பாடி தான் ஜாக்டோ ஜியோ. அந்த ஜாக்டோ ஜியோனுடைய நிறைய கன்வீனர்ஸ் இருக்காங்க, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள். அதுல வந்து ஸ்டேட் கோஆர்டினேட்டர்ல ஒருத்தர் தான் திரு மாயவன். அவர் வந்து அவர் செக்மெண்ட் வந்து உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி ஆசிரியர்கள், இந்த மாதிரி இந்த டீச்சிங் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுடைய அந்த செக்ஷனை ரெப்ரசன்ட் பண்றாரு. ஒரு ஜாக்டோ ஜியோலையும் இருக்காரு, அதான் அதையும் அவர் சொன்னாரு. அவர் வந்து பேசுனது, பேசிட்டு வந்து செய்தியாளர்கள்கிட்ட சொன்னது ரொம்ப இதுவா இருந்தது. நான் கூட அதை ரீபோஸ்ட் பண்ணியிருந்தேன் என்னுடைய ட்விட்டர்ல. ஆஹ் அதாவது நான் நம்ம பேர்னா நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்புன்னு எழுதியிருந்தேன் நான். விஜய் வந்து இன்னைக்கு has become a force of point of attraction ஆயிடுச்சு. வேற ஒருத்தர் கூட அந்த மாயவன் வந்து பேசின அந்த ட்விட்டர் பதிவுக்கு ஒரு நெகட்டிவா எதிர்மறையா ஒருத்தரை கேட்டிருந்தாரு. இவங்க வந்து சீஃப் மினிஸ்டரை போய் பார்க்கறதுக்கு பதிலா ஒரு தற்கூரி விஜயை போய் பார்த்துருக்காங்க, இதனால இவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒருத்தர் அதை விமர்சனம் பண்ணி போட்டிருந்தாரு. ஆஹ் அவருக்கு விமர்சனம் பண்ற உரிமை இருக்கலாம், ஆனா அவர் பேச்சிலே இருக்கு, கடந்த நாலரை வருஷமா more than eight times they met the chief minister Stalin. அவரை பார்த்திருக்காங்க, எட்டு முறைக்கு மேல பார்த்திருக்காங்க, டீ கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு போட்டோ எடுத்துக்குவாங்க, அது மறுநாள் பத்திரிகையில வரும். இதை தவிர வேற எந்த இதுவும் சாதனையும் எங்களுக்கு நடக்கல. ஆகவே நாங்க இந்த அரசாங்கம் இப்ப நாலு வருஷம் ஆயிப்போச்சு, இவங்க கொடுத்த இந்த உறுதிமொழியெல்லாம் அவங்க நிறைவேற்றுறதுக்கு இதுவரையில் தவறி இருக்கிறார்கள். இன்னும் ஆறு மாசத்துல என்ன பண்ண போறாங்க, எலெக்ஷன் வரப்போகுது. ஆகவே நாங்கள் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மெயினா என்னங்க, அதாவது பழைய ஓய்வு திட்ட ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தணும், அதுதான் இவங்களுடைய முக்கியமான கோரிக்கை. இப்ப அதை நிறைவேற்றணும்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டங்கள் இயக்கங்கள் நடத்த போறோம். அதுக்காக எல்லா கட்சிக்கிட்டையும் நாங்க வந்து தலைவர்கள்கிட்டையும் போய் ஆதரவை கேட்டிருக்கோம். அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு நாங்க தவெக தலைவர் விஜய் கிட்ட வந்து நாங்க ஆதரவு கேட்டிருக்கோம். அவர் வந்து முழுமையான ஆதரவு தர்றதா சொல்லியிருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் எல்லாரும் பனையூருக்கு வராங்க, பனையூர் கதவை ஏன் தட்டுறாங்கன்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரு விஜய் அவருடைய கட்சி ஆட்சிக்கு வந்துரும், விஜய் முதல்வர் ஆயிடுவாரு அப்படின்னு கற்பனை இல்லை, நம்ப தொடங்கிட்டாங்க. அப்போ இதுதான் எல்லா செக்ஷனையும் வர வைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு சந்திப்புமே Vijay has become a political leader full fledged அப்படின்றத காட்டுறதா தான் நான் நினைக்கிறேன்.
சார், இதுல இந்த கல்வி விருது விழால இன்னொரு சர்ச்சையும் ஆயிருந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. velmurugan வந்து அந்த அவர் பேசின விஷயங்களே மறுத்திருக்காரு. நான் இப்படியெல்லாம் பேசல, நான் வந்து டிக்டாக் பிரபலங்களை தான் சொன்னேன், தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி அவருடைய நிலைப்பாட்டில இருந்தே அவர் பின்வாங்கியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? மாணவர்கள் அங்க வந்திருந்தவங்களும் நிறைய பேர் வந்து விஜய் கிட்ட பேசின விதமும் velmurugan பேசினதுக்கு மாணவர்கள் பதிலளித்த விதமும் சோசியல் மீடியால அதிகமா பகிரப்பட்டது. உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது velmurugan வந்து இப்ப போக்சோ சட்டத்தின் கீழே அவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறதால கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு தலை தப்பிக்கணும்ன்றதுக்காக தான் இப்ப சில வார்த்தைகள்லாம் விடுறாரு. ஆனா இன்னமும் அவர் தான் பேசியதற்கு பொது வெளியில பகிரங்கமாக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கல, நியாயப்படுத்திட்டு தான் இருக்காரு. நான் அவரை சொல்ல இவரை சொல்லன்னு. இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னால, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ஒரு மணி நேரம் நாற்பத்தாறு நிமிஷம் நீண்ட பேச்சு பேசினேன், அதுல ஒரு ஒரு நிமிஷத்தை எடுத்து ஒட்டி வெட்டி அதை வந்து பெருசுபடுத்துறாங்கன்றாரு.
இவர் பேசலன்னு சொல்ல முடியாது, இன்னும் அதை மறுக்கல, நான் பேசல, அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல யாரோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லல, நான் பேசுனது அது ஒரு நிமிஷம் தான்றாரு. ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷத்தை கலந்தா கூட என்டையர் அந்த குடம் பாலும் விஷமா தான் ஆயிடும். ஆகவே இனிமேலும் அவர் வந்து சால்ஜாப்பெல்லாம் சொல்லிக்காம ஓப்பனா பகிரங்கமா தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும்னு எம்ஜிஆர் ஒரு திரைப்பட பாடல்ல சொல்லுவாரு. அதுபோல velmurugan செய்தது மாபெரும் தவறுங்க. அவர் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை காப்பதாக சொல்லிட்டு திரு விஜய் அவர்களை ரொம்ப கேவலமாக ஆபாசமாக பேசினார் பொதுவெளியில. அது வந்து சாதாரணமாக யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. பட் அவருடைய கம்பல்ஷன் என்னன்னா, அவருக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா, கிடைச்சாலும் பண்ருட்டிலேயே கொடுப்பாங்களா இல்ல வேற எங்கேயா தள்ளி விட்டுருவாங்களா, அந்த கவலையில எப்படியாவது நாலாவது முறை எம்எல்ஏ ஆகி தமிழர்களை காப்பாற்றணுன்றதுக்காக கடும் தவத்துல இருக்காரு. பட் அவர் தப்ப முடியாதுங்க, அன்லெஸ் ஆர் அதர்வைஸ் பகிரங்கமா அவர் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இந்த பெண்கள்லாம் நேத்து பார்த்த நானு, அவருக்கு வந்து முகத்துல கறி பூசி இருக்காங்க. ஒரு பெண் ரொம்ப நல்லா பேசுச்சு, எங்க அண்ணா எங்க அப்பா விஜய் நாங்க அப்பதான் அப்படிதான் பாக்குறோம். ஒரு அம்மா சொன்னாங்க தாய் மாமன் விஜய்ன்னு. அப்போ மக்கள் உணர்வுக்கும் பொதுமக்கள் கிட்ட இருக்கிற அபிப்பிராயத்துக்கும் மக்கள் பிரதிநிதின்னு சொல்லிட்டு இருக்கிற velmuruganுக்கும் எந்த அளவுக்கு கேப் இருக்கு பாத்தீங்களா உணர்வுல, புரிய புரிதல்ல. ஆக விஜய வந்து அவமானப்படுத்தணும், கீழ்த்தரமா தாக்கணும், அதன் மூலம் திமுக தலைவர்களை குஷிப்படுத்திடலாம் என்ற ஒரு நப்பாசையில தான் அவர் தப்பா பேசிட்டாரு. அதை இனியும் கூட சப்ப கட்டு கட்டாம அவர் வந்து ஓப்பனா தன் செயலுக்கு வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கேட்டுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம அரசியலை கவனிக்கிற எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ராமதாஸ் அவர்கள் ரொம்ப கிளியரா சொல்றாரு, அன்புமணிக்கு தலைவர் பதவியை தர முடியாது, நான் தான் கட்சியை வழி நடத்துவேன்னு உறுதியா சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க? இதுல என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க வர நாட்கள்ல?
அதாவதுங்க, ஒரு அரசியல் கட்சி பொதுவெளியில இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டிருக்க வேணான்றது என்னுடைய கருத்து. எதுவாக இருந்தாலும் நான்கு சுவர்களுக்குள் பேசி தீர்த்திருக்க வேண்டிய விஷயத்த இப்ப வந்து இது பொது வெளியில தொலைக்காட்சி சேனல்கள் முன்னால அலசிட்டு இருக்காங்க. திரு ராமதாஸ் ஆனாலும் சரி, அன்புமணி ஆனாலும் இதை தவிர்த்து இருக்கணும். ஆஸ் ஏ பொலிட்டிக்கல் பார்ட்டி எந்த இந்த அளவுக்கு ஸ்டாண்டிங் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இந்த அளவுக்கு வந்து பொது வெளியில ஒரு விவாதிக்கப்படுகின்ற பேசப்படுகின்ற ஒரு பொருளா மாறிட்டுது உள்ளபடி எனக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆனாலும் இதுக்கு மெயின் காரணம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய பேராசை தான். அதாவது அவர் பாமகவை ஏதோ அவருடைய அப்பா கிட்ட இருந்த சொத்து மாதிரி, ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி மாதிரியும் அது அவருக்கு வந்தது. அவருக்கு அப்புறம் அது அவருடைய மனைவிக்கும் மகள்களுக்கும் அதை மாற்றி விடணுன்ற அந்த முயற்சி இருக்கு பாருங்க. அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு பாமக பெரிய நெருக்கடிக்கு ஆளாயிருக்கு. அதே போல ராமதாஸ் சொல்றதுல நான் முழுமையா உடன்படுறேன். அவருக்கு தலைமை பண்புகள் இல்லைங்க. அதாவது அன்புமணி ராமதாஸுக்கு பதவி வேண்டும், அமைச்சர் பதவி வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், தன் மனைவியை உறுப்பினராக்கணும், தன் இளைய மகளை இளைஞர் அமைப்புக்கு தலைவியாக்கணும், இப்படி அவருடைய சுகம், அவருடைய பதவி, அவருடைய குடும்பத்தை சுத்தி தான் அவர் பார்வை இருக்க தவிர பாட்டாளி மக்கள் கட்சி எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது, அதனுடைய நோபல் ஐடியாஸ், ஐடியாலஜி, பிலாசபி, சமூக நீதி, இதை பத்தி எல்லாம் அவர் ஒன்றும் கவலைப்படுறதா தெரியலைங்க. அதனால வந்துங்க இப்ப வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான், அதாவது இதெல்லாம் ஒரு நாள்ல நிகழ்ந்ததா நான் நினைக்கிறேன். ரெண்டு மூணு செய்தியாளர் பேட்டியில ராமதாஸ் அவர்கள் விரிவா சொல்லிட்டு இருக்காரு. அதுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து ஆண்டுகளாகவே அவருக்கு லாங் ரோப் கொடுத்துருக்காரு ராமதாஸ், சீனியர் ராமதாஸ். ஆனா இவர் திருத்தி கொள்ளவில்லை. மாறாக தவறான கூட்டணி, தவறான அணி சேர்க்கை, செயல்பாடின்மை, கட்சி வந்து என்னதான் வேகமா போற இதானாலும் நிக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நாள் ஓடும் இல்லையா, ஸ்லோவா, அது மாதிரிதான் இந்த ஆறு ஏழு வருஷமா ஓடி இருக்கு. அதனால வந்து கட்சியினுடைய வளர்ச்சி தேக்கமாயிடுச்சு. கட்சி வந்து பல இடங்கள்ல காணாம போயிட்டு இருக்கு. அதனுடைய தளங்கள் எல்லாம் மற்ற கட்சிகள் இன்னைக்கு கபலீகரம் பண்றாங்கன்ற யதார்த்தத்தை ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டு ராமதாஸ் அதை சரி செய்வதற்கான முயற்சியில தான் கட்சிக்கு நான் தான் தலைவர், கூட்டணியை நான் தான் இறுதி செய்வேன் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவருடைய முடிவு கரெக்டு தான். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் லட்சோப லட்ச தொண்டர்கள், அந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கிற பொதுமக்கள், அந்த கட்சியை சொன்னா கேட்டு வாக்களிக்கிற மக்கள், இவங்கள வந்துங்க தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு பர்சன்ட் வந்து ராமதாஸ் பின்னால தாங்க இருக்காங்க. நிர்வாகிகளை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். நிர்வாகிகள் எப்பவுமே ஈ போல எங்க தேன் இருக்குதோ அந்த இடத்துல இருப்பாங்க. அதுபோல பாருங்க, பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் வடிவேல் ராவணனா, அவரு ரெண்டு நாளைக்கு முன்னால பார்த்தேன், நான் வந்து இனிமேல் இங்கேதான் இருப்பேன்னு தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள போனாரு. பாத்தீங்கன்னா அவர் வந்து திடீர்னு காணாமல் போயிட்டாரு, கடத்தப்பட்டாருனாங்க. ராமதாஸே சொன்னாரு, அதாவது ஓப்பனா அவர் மிதந்துட்டு இருக்காரு ஏதோ ஒரு ஐந்து நட்சத்திர ஏழு நட்சத்திர விடுதியில.
அவருக்கு ஒரு கார் வாங்கியிருக்காங்க. அப்போ ஒரு பாலிடிக்ஸ்ல இன்னைக்கு வந்து இந்த கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அன்புமணி ராமதாஸ் கையாளக்கூடிய அந்த உபாயங்கள்லாம் ரொம்ப டேஞ்சரஸ் அண்டு ரொம்ப தவறானதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே அவர் அவர் முயற்சியெல்லாம் வெற்றி பெறாதுங்க. பணத்தை செலவு பண்ணலாம், அவர் வந்து நிர்வாகிகள் கொஞ்சம் பேரை வச்சுக்கலாம். ஆனா அந்த அமைப்பு விதிகள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதிகள் ரொம்ப தெளிவா சாதகமா இருக்கிறது நிறுவனருக்கு தாங்க. ஏன்னா இந்த அமைப்பு விதி என்ன சொல்லுதா நான் கேள்விப்பட்டேன்னா, president will be elected by the general council for a three year tenure. மூன்றாண்டு காலத்துக்கு பொதுக்குழுவால் தலைவர், பாமக தலைவர் தேர்வு செய்யப்படுவார். இப்போ ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் கடைசியா தேர்ந்தெடுக்கப்பட்டு பொதுக்குழுல மூணு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப அவருக்கே பவர் இல்லை. அவர் இந்த அழகுல என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் ராமதாஸ் நீக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் பத்து நிமிஷத்துல நான் ரீஅப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். இவருக்கே இப்ப பவர் இல்லை. ஆனா நிறுவனரை பொறுத்தவரையில is a permanent. நிறுவனருக்கு தேர்தல் இல்லை, நாமினேஷன் இல்லை, அவர் வா ஆயுள் காலம் பூரா நிறுவனரா இருப்பாரு. அடுத்தது இப்ப ராமதாஸ்க்கு இருக்கிற ஃபேவர் என்னன்னா, அவரு தான் பொதுக்குழுவை கூட்டணும். பொதுக்குழு கூட்டினா கூட செயற்குழு எல்லா குழுக்களும் நிறுவனருடைய ஆலோசனையை கேட்டு அவருடைய வழிகாட்டலின்படி தான் செயல் பண்ணணும்னு அந்த கான்ஸ்டியூஷன்ல எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. அப்போ I think இவர் வந்து அன்புமணிக்கு அப்பாவோட சமரசம் பண்ணிக்கிட்டு அவர் சொல்றதை ஏத்துக்கிட்டு கட்சியில வந்து காத்திருப்பதை தவிர வேற வழி இல்லை. இப்ப ஸ்டாலின் ஒரு நல்ல உதாரணம். எவ்வளவு வருஷம் காத்துட்டு இருந்தாரு? ஒரு நாற்பது வருஷம் காத்துட்டு இருந்தாரு. கடைசியில கூட அவர் வந்து செயல் தலைவரா தான் ஆக்குனாரே தவிர ஸ்டா கருணாநிதி தலைவர் பதவி விட்டு கொடுக்கவே இல்லை. அவர் இறந்த பிறகுதான் இவர் வந்து செயல் தலைவரா இருந்து தலைவரா மாறினாரு. ஆனா பட் நீங்க ராமதாஸ பாருங்க, அவர் எந்த அளவுக்கு பிராடா இருந்திருக்காரு. அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த காலகட்டத்துல அவர் எம்பி ஆயிருக்கலாம், அவர் மந்திரியா இருக்கலாம். ஆனா அவர் இன்னை வரைக்கும் அவர் சொன்ன வாக்கை காப்பாத்திட்டாரு. அவர் பண்ண தப்பே என்னன்னா, குடும்பத்தினர் நிர்பந்தத்துக்கு, குடும்பத்தினருடைய அந்த கண்ட்ரோலுக்கு போய் சில தவறுகள் பண்ணாரு. அதை ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு. அதுதான் அவர் பண்ண தப்பு. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்புமணி வந்து லேக்ஸ் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்ன்றது இப்போ எக்ஸ்போஸ் ஆயிருங்க. அந்த கட்சியினுடைய ஓட் ஷேர்ன்றது கம்ப்ளீட்டா குறைஞ்சி இப்ப அநேகமா மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இருக்குமா. சீமான் கூட இவங்களை விட அதிகமா இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அது இனிமேல் தான் தெரியணும். அப்ப அந்த கூட்டணி யாரோட போக போகிறார்கள் என்பது, யாரோட போனாலும் அது வந்து ரொம்ப தெளிவா சீனியர் ராமதாஸ் சொல்லிட்டாரு. அதாவது யார் எங்க கிட்ட கூட்டணி வந்தாலும் அதை நான் தான் முடிவு பண்ணுவேன், நான் தான் அந்த கூட்டணியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்கெனிங் பண்ணுவேன்றதை ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அதனால வந்து அன்புமணி வந்து அப்பாவோட வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு செயல் தலைவர் அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அதை ஏத்துக்கிட்டு அவர் செயல்பட வேண்டியதுதான். பதவிகள் முக்கியம் இல்லை, இந்த கட்சி தான் முக்கியம், சாதாரண மெம்பரா இருந்தா கூட நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஆளு எதுக்கு நிர்வாகிகள் எல்லாம் போய் பிடிக்கிறாரு? இன்னொரு கூவத்தூர் அரங்கேறும் போல இருக்கு. நாளைக்கு ஏதாவது பொதுக்குழு அது இதுன்னு போட்டா கூவத்தூர் ஃபார்முலா படி ஏதாவது ஒரு கடத்தல், ஆள் கடத்தல் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா த மோர் இது அதிகமாக அதிகமாக அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, மக்கள் மட் மத்தியில ஆதரவு அப்படியே கணிசமா குறைஞ்சிரும். அதனால இதை வந்து சீக்கிரமா பேசி முடிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் அதுதான் என்னுடைய அப்சர்வேஷன்.